நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்கு சங்கருக்கு சக்சஸ்ஸு, செந்தில் பாலாஜிக்கு சறுக்கலு, அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏமாற்றம். எல்லாம் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் ஏற்பட்ட நிகழ்வுகளைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் எதை நினைச்சு உச்சநீதிமன்றம் போனாரோ அதிர்ஷ்டசாலி, அவருக்கு சக்சஸ் ஏற்பட்டு இருக்குதுங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக சட்ட போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாரோ அந்த சட்ட போராட்டத்துக்கு சமிட்டி அடி கொடுக்கின்ற வகையில் பெரிய சறுக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சறுக்கல் என்ன என்பதை பற்றி பார்க்க போறோங்க. அதோட திமுகவில் அதிகாரமிக்க ஒரு அமைச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இல்லை கட்சியில் அதிகார மையமாக இருப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் சனாதனத்துக்கு எதிராக சட்ட போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றார். தன் பேச்சானது சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான், அது சனாதனத்தை ஒழிப்பதற்கான பேச்சு கிடையாது என்று சொல்லிட்டு சட்ட போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கானது போயிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் என்ன கோரிக்கை வச்சாரோ அந்த கோரிக்கையில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதிகாரம் மிக்கவராக இருந்தால் கூட உச்ச நீதிமன்றத்தில் அவருக்கு ஏன் ஏமாற்றம் நிகழ்ந்தது பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக சவுக்கு சங்கர் வழக்கை பற்றி பேசிவிடலாம். ஏன்னா சவுக்கு சங்கருக்கு தான் சக்சஸ் நிகழ்ந்து இருக்கிறது. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதினேழு வழக்குகளை வாங்கி வச்சிருக்கிறாரு. அதில் ரெண்டு குண்டர் சட்டம், ஒரு குண்டர் சட்டமானது உச்சநீதிமன்றம் தடை விதித்த பிறகு சென்னை உயர்நீதிமன்றமானது குண்டர் சட்டத்தை நீக்கி உத்தரவிட்டது. வேற வழக்கில் அவர் சிறையில் இருந்தாலும் குண்டர் சட்டத்தில் அவர் உள்ளே இருக்கக்கூடாது, உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டு விட்டது. அதோட சவுக்கு சங்கர் வழக்கில் ஏகப்பட்ட கருத்துக்களை உச்சநீதிமன்றமும் சரி உயர்நீதிமன்றமும் சரி தெரிவித்தது. அதற்கு பிறகு தமிழக அரசாங்கமானது சவுக்கு சங்கர் மீது எந்த வழக்கும் போடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். ஏற்கனவே ஒரே நிகழ்வுக்காக பதினேழு வழக்குகள் போட்டுட்டாங்க. அதனால சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் இனி ஒவ்வொரு வழக்கில் ஜாமீன் வாங்கி கொண்டே வர்றதுனால வெளி வருவார் என்று எதிர்பார்க்கின்ற பொழுது திடீர்னு கோவை திமுக நிர்வாகி ஐயா முத்துராமலிங்க தேவர் பற்றியும் குரு பூஜை பற்றியும் சவுக்கு சங்கர் அவர்கள் தவறா பேசிட்டாரு என்ற அடிப்படையில் மீண்டும் அவர் மீது வழக்கு பதிந்து மீண்டும் அவர் கைது செய்யப்படுகின்றார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே தேனியில் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது அவருடைய அறையிலும் சரி அவருடைய வாகனத்திலும் சரி ஒரு நானூறு கிராம் கஞ்சா இருந்ததாக தேனி பிசிப்பட்டி காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கர் வீட்டில் போயிட்டு ஆய்வு நடத்துகின்றார்கள். அந்த ஆய்வில் வந்து சவுக்கு சங்கர் வீட்டில் நாலு கிலோ கஞ்சா ஆனது பிடிபடுகிறது. அதன் அடிப்படையில் இப்போது மீண்டும் அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்ட மறுநாளே குண்டர் சட்டமானது சவுக்கு சங்கர் மீது போட்டாங்க. இதெல்லாம் நிகழ்வதற்கு முன்பாக நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடுகின்றார். எதற்காக நாடுகின்றார் என்றால், ஐயா என் மீது ஒரு பதினேழு வழக்குகள் ஒரே நிகழ்வுக்காக அரசியல் பழிவாங்குகின்ற நோக்கத்துடன் வந்து போடப்பட்டிருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித உள்நோக்கமும் கிடையாது. நான் பேசுவது சமூக வலைதளத்தில் தான், அதனால் சமூகத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை. ஆனால் சமூகத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது, காவல்துறையை அவமதித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு ஒரே விஷயத்துக்காக பதினேழு வழக்குகளை எதிர்கொண்டிருக்கின்றேன். அந்த வழக்கில் உப்புச்சப்பு எதுவும் கிடையாது. அதனால அந்த வழக்கை ரத்து பண்ண வேண்டும் என்று சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் உச்சநீதிமன்றம் போயிருந்தார். அந்த வழக்கு விசாரணை தான் நேற்று வந்தது. நேற்று வந்த வழக்கு விசாரணையில் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆனது நிகழ்ந்திருக்கிறது. முதலாவதாக இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறார். அப்படி விசாரிக்கின்ற பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன எதிர்பார்த்தாரு? இந்த பதினேழு வழக்குகளையும் ரத்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஆனால் ஓரளவுக்கு ரத்து பண்ண மாதிரி தான் சவுக்கு சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பே வந்திருக்குது. இந்த பதினேழு வழக்கையும் தமிழக காவல்துறை வந்து விசாரிப்பதற்கு நாங்கள் இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சவுக்கு சங்கர் மீது இனிமே எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, பெரிய நடவடிக்கை எதுவும் சவுக்கு சங்கருக்கு எதிராக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமே காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் மீது பதியப்பட்ட அந்த பதினேழு வழக்கில் எந்த வித நடவடிக்கையும் சரி விசாரணையும் சரி செய்யக்கூடாது. இதற்கிடையில் சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் வந்து தலைமை நீதியரசர்கிட்ட வந்து ஒரு கருத்து தெரிவித்தாங்க. என்ன கருத்துன்னு கேட்டிங்கன்னா, உச்ச நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண பிறகு மறுநாளே சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. கருத்துரிமைக்கு எதிராக நீங்கள் குரல் வலியை நசுக்கிற மாதிரி குண்டர் சட்டம் போடுவீங்களா என்று உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் கேள்வி கேட்டது. நம்ம பேச்சுரிமை நமக்கு இருந்ததன் காரணமாகத்தான் அந்த பேச்சுரிமையை இங்கிலீஷ்காரன் குரல் வலையை நசுக்கிற மாதிரி முடக்கினது காரணமாகத்தான் வீறு கொண்டு எழுந்து போராடி சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழாவது சுதந்திரத்தை கொண்டாடி முடித்த நாம எழுபத்தி எட்டாவது சுதந்திரத்தை கொண்டாட காத்திருக்கிறோம் என்று அன்றைக்கி கருத்து தெரிவித்தாங்க. அதனால் அவதூறு பேசுகிறார் என்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் குண்டர் சட்டம் போடக்கூடாது. அப்படி அவதூறு தொடர்ச்சியாக பரப்பினார் என்றால் நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடுத்து அவருக்கு சட்டப்பூர்வமான தண்டனை வாங்கி தரமே அன்றி குண்டர் சட்டம்லாம் பேசினார் என்ற அடிப்படையில் போடக்கூடாது அப்படின்னும், இந்த அவதூறு வழக்குகளுக்கு எப்போதும் உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி ஒரு பதினஞ்சு நாள் சிறையில் வைக்கலாம், அப்படி இல்லையா மேக்சிமம் அறுபது நாள் சிறையில் வைக்கலாம். ஆனால் இந்த ஒரு காரணமே வச்சு நீங்கள் குண்டர் சட்டம் போட்டு ஒரு வருஷம் வைப்பீங்களா அப்படின்றது தான் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துடைய கேள்வியாக இருந்தது. மீண்டும் குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் காண்டாயிட்டார். உடனடியாக தமிழக அரசாங்கத்தை பார்த்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண பிறகு மீண்டும் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்களா, ஏன் போட்டீங்க, அதற்கான விளக்கம் அளிங்க. அதுவும் இல்லாமல் இந்த பதினேழு வழக்கு சவுக்கு சங்கர் மீது எதற்காக போட்டீங்க, அதனுடைய உள்நோக்கம் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த தரவுகளையும் உச்சநீதிமன்றமானது கேட்டிருக்குது. அதே மாதிரி சவுக்கு சங்கர் இடத்துலையும் சரி உங்கள் மீது போடப்பட்டிருக்கின்ற பதினேழு வழக்குகளின் விவரத்தை வந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது சவுக்கு சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க குண்டர் சட்டம் போட்டங்க, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் உயர்நீதிமன்றத்திலேயோ இல்லை விசாரணை நீதிமன்றத்திலேயோ போயிட்டு குண்டர் சட்டத்தை எதிர்த்து முறையீடு பண்ண வேண்டாம். நீங்கள் நேரடியாக குண்டர் சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு பண்ணுங்க. நாங்களே குண்டர் சட்டம் இருக்கட்டுமா வேணாமா என்பதை முடிவு பண்ணி அந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுறதா என்னன்றதை முடிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் கீழமை நீதிமன்றம்லாம் போயிட்டு போராடிட்டு அங்கே ரத்து பண்ணலாம். கடைசியாக உச்ச நீதிமன்றம் வரதை விட நேரடியாக உச்ச நீதிமன்றத்திலே நீங்கள் மேல்முறையீடு பண்ணிடுங்க போங்க குண்டர் சட்டத்தை எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட சக்சஸை வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு வழங்கியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். அவர் வழக்குகளை ரத்து பண்ண சொன்னார். தடை விதித்திருப்பதனால இனி விசாரணை கிடையாது. அதனால் விரைவாக சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வருவார். அவர் எதிர்பார்த்தது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து இருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய வழக்கானது விசாரிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கில் அவருக்கு ஜாமீன் பற்றியான தீர்ப்பு வெளியாக போகுது அப்படின்னு நேற்று இருந்தது. நீதியரசர்களும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையா என்ற வழக்கினுடைய தீர்ப்பை நாங்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வழங்க போகிறோம், அதனால் இரு தரப்பும் நீங்கள் அன்னைக்கு கோர்ட்டில் ஆஜராகிவிட வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் எல்லாரும் காத்திருந்தாங்க, கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஏன்னா மனோஜ் சிசோடியாவுக்கு என்ன மாதிரி தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அதே தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு அப்ளை ஆகும், கண்டிப்பாக வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருகின்றார் நம்முடைய வீர வேங்கை அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சி தொண்டர்களும் சரி அவருடைய ஆதரவாளர்களும் சரி டிபிஏ மாற்றி வச்சுருந்தாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் இருந்தது. கரூர்லேருந்து இங்கே வந்து ஆதிக்கம் செலுத்துவதா, கோயம்புத்தூரில் ஆளே கிடையாதா கட்சி நடத்துவதற்கு அப்படின்னு சில பேர் அதிர்ச்சியில் இருந்தாங்க, வெளியே வராரா என்று சொல்லிவிட்டு. ஆனால் அவர் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெடிஞ்சா ஜாமீனா இல்லையா என்கின்ற தீர்ப்பு வரப்போகுது. ஆனால் இரவு நீதிமன்றத்தில் இருந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அமலாக்கத்துறைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயில் போகுது. அந்த மெயிலில் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கை மீண்டும் நாங்கள் விசாரிக்க போகிறோம். இதில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்னென்னா, ஏற்கனவே இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் தள்ளி வச்சு மீண்டும் பதினாலாம் தேதி தீர்ப்பு வழங்க போகிறோம், ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையே என்ற தீர்ப்பு வழங்க போகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு என்னய்யா திடீர்னு நைட்டில் வந்து ஒரு மெயில் வருது. அந்த மெயில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி மீது மூணு வழக்குகள் இருக்குது. அந்த மூன்று வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை இடத்துல சில கருத்துக்களை கேட்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நீதி அரசர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை இந்த வழக்கை மீண்டும் விசாரித்தால்தான் தீரும். அதனால் அமலாக்கத்துறையும் சரி செந்தில் பாலாஜி தரப்பும் சரி நாளைக்கு காலையில் ஆஜராயிடுங்க, செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கை நாங்கள் விசாரிக்க போகிறோம் மீண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்படி என்ன சந்தேகம் இருந்தது, எதற்காக அவசரமாக மெயில் அனுப்பணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, செந்தில் பாலாஜி மீது மூணு வழக்கு இருக்கு இல்லையா, அந்த மூன்று வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரிக்க போதா இல்லை அந்த மூன்று வழக்கிலும் சரி ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருக்கிறாங்களே, அத்தனை சாட்சியும் நீங்கள் விசாரிக்க போகிறீங்களா, இதெல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் கேட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏங்க இந்த வழக்கில் ஆஜராகக்கூடிய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு வழக்கில் ஆஜராகி இருப்பதனால இந்த வழக்கை பதினாலாம் தேதி மாலையில் வச்சுக்கலாமா, காலையில் அதுக்கு பதிலளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, பிறகு மாலை வந்த பிறகு இப்போ ஏதாவது கருத்து சொல்கிறீங்களா, ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கிறோமா இல்லையா என்பதை பற்றி ஒரு வாரம் கழித்து நாங்கள் சொல்கிறோம், ஏன்னா நாங்கள் எங்களுடைய கருத்தை தெரிவிப்பதற்கு போதிய கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதை ஏற்றுக்கொண்ட பிறகு செந்தில் பாலாஜி வழக்கில் இந்த மூன்று வழக்கையும் விசாரிக்க போகிறீங்களா, இல்லை அமலாக்கத்துறை வழக்கை மட்டுமே விசாரிக்க போகிறீங்களா? அமலாக்கத்துறை வழக்கிலும் சரி, போக்குவரத்து துறையில் ஊழல் பண்ணார் என்று சொல்லிட்டு மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தொடுத்திருக்கின்ற வழக்கிலும் சரி, இரண்டாயிரம் சாட்சிகள் இருக்குது, அந்த சாட்சியை விசாரிக்க போகிறீங்களா என்ற விவரத்தை சொல்வதற்கு ஒரு வார காலம் ஆகும் அப்படின்னு கேட்டதுனால இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனும் கிடைக்கல. தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்த செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய சறுக்கலாகி போய்விட்டது. உச்சநீதிமன்றத்தில் இருபதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டிருக்குது செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீன் மனுவானது உச்சநீதிமன்றத்தில். அதனால் முடிந்து போன வழக்கை மீண்டும் விசாரிக்கிறாங்களே என்பதுதான் செந்தில் பாலாஜி அவருடைய ஆதங்கமாகவும் இருக்கிறது. அதாவது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் அவங்க என்ன வழக்கு தொடுத்தாங்களோ அந்த வழக்கை அவங்க விசாரிக்க போகிறாங்க. அமலாக்கத்துறை என்ன வழக்கை பதிவு செய்ததோ சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை அந்த வழக்கை அவங்க விசாரிக்க போகிறாங்க. அவங்க சாட்சி அவங்களும் இவங்க சாட்சி இவங்களும் விசாரிக்க போகிறாங்க. ஆனால் இதில் மூன்று வழக்கையும் எதற்காக அமலாக்கத்துறை விசாரிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டது அப்படின்றது செந்தில் பாலாஜிக்கு தெரியாத ஒரு விடயமாக இருக்குது. ஆனால் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் செந்தில் பாலாஜி மீது போட்டாங்க இல்லையா, அந்த வழக்கில் தான் பணம் வந்திருக்குது, அந்த பணத்தை தான் சட்டவிரோதமாக பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்றதுனால இந்த மூன்று வழக்கையும் நீங்கள் விசாரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கு பதிலளிப்பதற்கு ஒரு வார காலம் வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால் இருபதாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கு போட்டிருக்கு இல்லையா, அந்த வழக்கு சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை ரத்து பண்ணணும் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த மனு தாக்கலானது தள்ளுபடி செய்யப்பட்டது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில். உடனடியாக உயர்நீதிமன்றத்தில் இந்த மனுவை கொண்டு போய் மேல்முறை செஞ்சிருந்தார். அந்த வழக்கிலையும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை விளக்கம் அளிக்க சொல்லி இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வச்சுட்டாங்க.
அமலாக்கத்துறை வழக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரத்தாகவே இல்லை. அதோட அமலாக்கத்துறையை பார்த்து இன்னொரு முறை இந்த வழக்கை தள்ளி வைக்க வேண்டும் என்றெல்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அதனால் இருபத்தோராம் தேதி இந்த அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி மீது வழக்கு போட்டிருக்குமே, அந்த வழக்கு சட்டவிரோதமாக இல்லை ஆதாரங்கள் அடிப்படையில் தான் சட்டத்துக்கு உட்பட்டே போடப்பட்டிருக்குதா அப்படின்றத விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி முழுமையாக அளித்து விட வேண்டும், இன்னொரு முறை வாய்ப்பு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வழக்கை ரத்து பண்ணணும்னு என்று கேட்ட அந்த வழக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டது. நேற்று முழுவதுமாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சறுக்கலோ சறுக்கல் தான். அதே மாதிரி நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏமாற்றமே ஏமாற்றம். உச்சநீதிமன்றத்தில் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன மனுதாக்கல் பண்ணியிருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு மாநிலங்களில் சனாதன ஒழிப்பு பற்றி நான் பேசினதுக்கு வழக்கு இருக்குது. அந்த வழக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு நீதிமன்றத்தில் நான் எதிர்கொள்ளுகின்றேன், எல்லா மாநிலத்துக்கும் என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வழக்கையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு மாற்றணும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு உச்சநீதிமன்றமானது குறிப்பாக சென்னையில் இருக்கின்ற நீதிமன்றத்துக்கு இந்த வழக்குகளை மாற்ற முடியாது. இரண்டாவது, குற்றம் சாட்டப்பட்டவருடைய மாநிலத்துக்கு இந்த வழக்கை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துக்கும் மாற்ற முடியாது, சென்னைக்கும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவது, நீங்கள் எல்லா மாநிலத்துக்கும் போய் ஆஜராவது சிக்கல் இருக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த வழக்கில் எந்த மாநிலத்துக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகவும் தேவையில்ல, ஆஜராகவும் வேண்டாம். ஆனால் உங்கள் சார்பில் வழக்கறிஞர் போயிட்டு அங்கே ஆஜராகட்டும், அந்தந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே விசாரிக்கட்டும். ஆனால் நவம்பர் பதினெட்டுக்குள்ளாக எந்தெந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அண்ணா உதயநிதி மீது வந்து வழக்கு போட்டிருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் வந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக அவங்க கருத்தை தெரிவிக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வழக்கை மாற்ற சொல்கிறீங்க, ஆனால் வேறு மாநிலத்துக்கு இந்த வழக்கை நாங்கள் ஒட்டுமொத்தமாக மாற்றி விடுகின்றோம், ஆனால் அது தமிழ்நாடை தவிர எந்த மாநிலம் என்பதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள்கிட்டையும் வந்து உச்சநீதிமன்றமானது கேட்டிருக்குது. எனக்கு தெரிந்து பெங்களூர் நீதிமன்றத்துக்கு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் மீது போடப்பட்டிருக்கிற எல்லா வழக்குகளும் மாற்றப்படலாம். அதற்காக தான் வழக்கு போட்டவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினெட்டாம் தேதிக்குள்ளே வந்து விளக்கமளித்து விட வேண்டும் இந்த வழக்கு தொடர்பாக. எல்லா வழக்கும் ஒன்றா விசாரிக்க சொல்கிறாருப்பா, உங்கள் கருத்து என்ன என்று சொல்லிட்டு வழக்கு போட்டவங்க கிட்டையும் கேட்டிருக்காங்க. அதனால் சென்னைக்கோ தமிழ்நாட்டுக்கோ நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழக்கை மாற்றணும் அப்படின்னு கேட்டதில் அவருக்கு ஏமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. ஸோ நேற்று உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் வந்தது. ஆனால் முக்கியமான இந்த மூன்று நபர்களுடைய வழக்கில் என்ன நிகழ்ந்தது என்பதை பற்றி சுருக்கமாக சொன்னேன். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.